கவிஞர் வைரமுத்துவின் கரங்களில் துருவேறும் கைவிலங்கு. கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் 2,30,982 பாடசாலை மாணவர்கள் போதைக்கு அடிமை. ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தல். ரணிலுக்கு எதிரான வழக்கு விசாரணை நாளை. வலுப்பெறும் மொந்தா புயல், வடக்கு கிழக்குக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. விசேட சோதனையில் சிக்கிய 2000க்கும் மேற்பட்ட ஆயுதங்கள். ஆளணி வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் இன்று ஆர்ப்பாட்டம். சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பில் வவுனியாவிலும் விசாரணைகள் ஆரம்பம். செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி அணையா தீபம் முற்றத்தில் போராட்டம். வடமாகாணத்தில் கவர்மெண்ட் பே வழியாக போக்குவரத்து அபராதம் செலுத்தும் முறை ஆரம்பம். பூநகரி மடத்தடி பிள்ளையார் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்ட அமைச்சர் அங்குள்ள மக்களோடும் கலந்துரையாடல். எழுவான்கரை பகுதிக்குள் ஊடுருவியுள்ள காட்டு யானைகளை 2 தினங்கள் வெளியேற்றப்படும் சாணக்கிய. தென்னிலங்கையில் அடிமை சிறையில் 16 ஆண்டு காலங்களாக தடுத்து வைக்கப்பட்டு ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்த ஈழத்தமிழ் அரசியல் கைதி விவேகானந்தனூர் சதீஷ் அவர்கள் நெருக்கடி மிகு சிறைக்குள் இருந்து எழுதிய துருவேறும் கைவிலங்கு எனும் மெய்யாவண நூல் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் அவர்களால் பிரபல தென்னிந்திய கலைஞரான கவிஞர் வைரமுத்து அவர்களிடம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. 20 முதல் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இன்னும் பல தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் தென்னிலங்கையின் உயர்ந்த சுற்றுமதிற் சுவர்களுக்குள் துயர் அனுபவித்து வருகின்ற எமது உறவுகளின் வெளி தெரியாத பல உண்மைகளின் மெய்ச்சாட்சியமாக பார்க்கப்படுகின்ற துருவேறும் கைவிலங்கு எனும் இந்த ஆவண நூல் அனைத்து தரப்பினர்களினதும் கூர்ந்த கவதானிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டியது கால அவசியமாகின்றது. அந்த வகையில் நீண்ட நெடும் போருக்கு பின்னரும் கூட எமது தமிழினம் விடுதலைக்காக ஏங்குகின்ற வலி சுமந்த வாழ்வை அனுபவித்து வருகின்றது என்கின்ற கனதிமிகு செய்தியினை ஈழத் தமிழினத்தின் விடுதலை பயணத்தில் பக்கத்து இருக்கை பங்காளியாக உறவு பூண்டு வருகின்ற தென்னிந்திய தேசத்திற்கு உரத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக ஈழத்தமிழ் திரைப்பட தொடக்க விழா நிகழ்வுக்கு வருகை தந்திருந்த கவிஞர் வைரமுத்து அவர்களை நேரில் சந்தித்த குரலற்றவர்களின் குரல் அமைப்பு இந்த நூலினை அவரிடம் கையளித்துள்ளது. நூலை கையேற்ற கவிஞர் இந்த நூலின் தலைப்பே கைதிகளின் அவல கதியை பறைசாற்றுகின்றது என ஆதங்கமடைந்ததுடன் கைதிகளின் நிலை பற்றியும் கேட்டறிந்துள்ளார்.
Colombo மாவட்டத்தில் மட்டும் 2,30,000த்திற்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அக்குரச கோடுபெட்டிய தேசிய பாடசாலையில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது இவ்வாறு தெரிவித்தார். மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் 2,30,982 பாடசாலை மாணவர்கள் போதைக்கு அடிமையாகியுள்ளனர். தென் மாகாணத்தை பற்றி பேசினால் இதைவிட அதிக எண்ணிக்கையிலானவர்கள் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பூநகரி பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு பூநகரி மடத்தடி பிள்ளையார் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்ட அமைச்சர் அங்குள்ள மக்களோடு கலந்துரையாடினார். அமைச்சருடன் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். மக்கள் தெரிவித்த விடயங்களாக இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கும் கடமை எமக்குள்ளது. 70 வருடங்களாக பெரும் துயரத்துக்கு ஆளாகி இருந்தோம். தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கையை வரவேற்கின்றோம். மாஃபியாவாக செயற்படுகின்றவர்களினால் பாதிப்பு ஏற்படுகின்றது. கசிப்பு, கஞ்சா அதிகம் காணப்படுகின்றது. பயத்துடன் என்ன நடக்கும் என்று தெரியாது என்று பெண்ணொருவர் கூறுகின்றார். தமிழ் போலீஸ் அதிகாரி இல்லை, போலீஸ் காவலர் அமைக்கப்பட வேண்டும், தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும், கிளிநொச்சியில் மதுபான சாலைகள் அதிகம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மக்கள் மத்தியில் அமைச்சர் தெரிவித்த கருத்தாக, உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உள்ளது, போதைப் பொருளுக்கு தீர்வு காணுவோம், போலீஸ் குழுக்களை நியமிப்போம், சுற்று நிரூபம் வந்துள்ளது, சுற்றி வளைப்பு செய்ய வேண்டுமாக இருந்தால் செய்வோம், போதைக்கு அடிமையான இளைஞர்களுக்கு நீதிமன்றம் அனுப்பாமல் பெற்றோரின் விருப்பத்திற்கு புனர்வாழ்வளிக்கப்படும், ஒருவரும் பயப்பட வேண்டியது இல்லை என்றார். தொடர்ந்தும் அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
நான் பூநகரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் 11 மணிக்கு போனான். நான் களவு கொடுத்துட்டு போனேன். என்ன பூநகரி போலீஸு இந்த போலீஸ் ஒரு சார் காணல. பூநகரி போலீஸ் வந்து என்ன ரெண்டு காலுக்கு தான் வாக்கு முறைப்பாடு எடுத்தது. இவ்வளவு நேரமும் ஏன் அந்த போலீஸு என்ன அங்கே வச்சிருக்கோம், என்ன தேவை? நான் ஒரு கால்நடை வளர்க்குறேன். அப்போ அந்த
දෙනෙක් නැති වුණා. පස්සේ මේ පොලිස්
ඈ
පොලිස් කට්ටිය කිව්වලු දෙමළ නෑ දෙමළෙන්නේ කියන්නේ.
දෙමළ නැද්ද කවුරුවත් ලියන්නේ? ඉන්නවද? ඒ කී දෙනෙක් ඉන්නවද? අටක් විතර ඉන්නවනම් රෝස්ටර් එක හදලා දාන්න හැම වෙලාවෙම එක්කෙනෙක් ඉන්න වෙලාවට කතා කරලා පොඩ්ඩක් මේ ඉන්ක්වයරි එක බලන්න. ඉන්ක්වයරි.
மற்ற சார் வந்து என்னென்னு சொன்னாலுங்க வந்து இந்த மாடு வந்து.
மதுபான உற்பத்திக்கான வரி செலுத்தல் மற்றும் கட்டணம் வசூலித்தல் தொடர்பான விதிகளை உள்ளடக்கி வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பானது ஜனாதிபதியால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கலால் கட்டளை சட்டத்தின் பிரிவு 22 கீழ் ஒவ்வொரு உரிமதாரரும் உரிய திகதியில் அல்லது அதற்கு முன் வரி செலுத்த வேண்டும் என்று இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி உரிய திகதியிலிருந்து 30 நாட்களுக்குள் வரி அல்லது கட்டணத்தை முழுமையாக செலுத்த தவறின் உரிமைதாரரின் உரிமம் இடைநிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் முன்னர் செயல்படுத்தப்படவில்லை என்றும் இது ஒரு புதிய சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலும் உரிய திகதியிலிருந்து 90 நாட்களுக்கு மேல் வரி மற்றும் கட்டணம் முழுமையாக செலுத்தப்படாவிட்டால் உரிமதாரர்களின் அனைத்து உரிமங்களையும் இடைநிறுத்துவதாக புதிய வர்த்தமானி அறிவித்துள்ளது. உரிமம் இடைநிறுத்த காலத்தை 6 மாதங்களாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கலால் வரி ஏய்ப்பை குறைக்கும் நோக்கில் இந்த புதிய வரி செலுத்தும் காலத்தை திருத்தி அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பொது சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு நாளை கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு வரவுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக தனியார் பயணம் மேற்கொண்டு 1.5 நாட்களுக்குள் 1.5 கோடி ரூபாவுக்கு மேல் அரசு பணத்தை வீணடித்து அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது. ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையான இரவில் நீதிமன்ற அறையில் நடந்த நிகழ்வுகளை படமாக்கி சமூக ஊடகங்களில் பரப்பிய நபர்களை உடனடியாக அடையாளம் கண்டு கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிடப்பட்டது. மேலும் அன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு செல்லும் பாதைகளை தடுக்க கூடியிருந்த மக்கள் யார் என்பதை விசாரித்து அவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு முன்னாள் நீதிவான் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் வடகிழக்கே வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த மொந்தா சூறாவளி புயல் இன்றைய தினம் அதிகாலை 2:30 மணியளவில் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் 650 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயலின் தாக்கத்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பலத்த காற்று மற்றும் பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயல் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தீவிர புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகல் இது இந்தியாவின் ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி அடுத்த 24 மணி நேரத்துக்கு காங்கேசன் துறைமுகத்திலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலான கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று கடற்படை மற்றும் மீனவ சமூகங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் இதுவரை 2097 ஆயுதங்கள் சிக்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையில் 2097 ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன்படி T56 ரக துப்பாக்கிகள் 67, கைத்துப்பாக்கிகள் 63, ரிவால்வர் ரக துப்பாக்கிகள் 50 மற்றும் 1907 ஏனைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஆளணி வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கும் மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு காண வேண்டும் என கோரிய இப்போராட்டம் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விசாரா பணியாளர் வெற்றிடங்கள் 355 காணப்படுகின்ற பொழுதிலும் 117 வெற்றிடங்களை நிர்வாகத்தினால் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழக சுற்று நிருபத்துக்கு முரணாக தனியார் நிறுவனங்கள் ஊடாகவும் ஊழியர்கள் உள்வாங்கப்பட்டு சேவை ஒப்பந்தத்தினூடாக நியமனம் செய்யப்படுவது தவறு எனவும் சுட்டிக்காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கும் பல்கலைக்கழக பேரவைக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டும் அவை புறக்கணிக்கப்பட்டதனால் இன்று போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். உடனடியாக வெற்றிடங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் ஆரம்பத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஊழியர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அத்துடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ஆளுங்கட்சி தேசிய மக்கள் சக்தியினுடைய உயர்கல்விக்கு பொறுப்பான உறுப்பினர் என்ற வகையிலே முழுமையான பங்களிப்பை செய்தரப்படும். இது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருந்தால் நீங்கள் என்னோட கதைக்கலாம்.
நன்றி. நான் இந்த இதுக்கு மேலதிகமாக நான் ஒரு விஷயத்தை நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், நான் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட சொன்ன விஷயம்தான். என்னென்னு சொன்னால், இந்த ஆளணியில் 117 வெற்றிடங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி கோரப்பட்டது என்ற கேள்வி எங்கள்கிட்ட இருக்குது. இது தனி வெறுமனே கேள்வி மட்டும் இல்லை. நான் துணைவேந்தரிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறோம், எங்களோட சங்கம் யூஜிசியிடம் இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறோம். ஆனால் அதுக்கான காரணத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், உண்மையிலே யூனிவர்சிட்டி உள்வாங்கலுக்கு முரணாக, அதாவது வந்து கம்பெனி, தனியார் நிறுவனங்கள் கூடாக நிறைய 150க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இப்போ அவர்கள் இங்கே பிரசன்னமாக இருக்கிறார்கள். அவ்வளவு ஊழியர்களும் இங்கே பிரசன்னமாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறோம் என்றதுக்கான எந்த அத்தாட்சி கூட இல்லை, ஒரு கடிதம் இல்லை, எதுவுமே இல்லாத நிலையிலே அவர்கள் வேலை கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு நிலைமை என்ன? இது ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 10 வருடங்களாக எங்களை பதிவாளர் எங்களுக்கு எழுத்து மூலம் தந்திருக்காங்க. தற்காலிக நிலைமையை சீர் செய்வதற்காகத்தான் நான் இந்த அணுகுமுறையை செய்தேன் என்று. அப்ப இதே ஒரு பெரிய ஒரு மோசடி, அதாவது வந்து மக்கள் வரிப்பணத்தை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே ஒரு நிதி மோசடி செய்கிறது என்றதற்கான ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இது. அப்ப இதுக்கான முடிவு என்னன்றதை நான் பல்கலைக்கழக மானிய ஆணையங்களுடையும் கேட்டுக்கிறேன், எழுத்து மூலமாக உயர்கல்வி அமைச்சிட்டையும் கேட்டுக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ எங்களோட என்பிபி அரசு தெரியும், இந்த நிதி நிலைமை சம்பந்தமாக நிறைய ஒரு இறுக்கமான அணுகுமுறையை இருந்தாலும் எமது பல்கலைக்கழகத்தை சிஸ்டத்தில் வந்து அது ஒரு குறைபாடாகத்தான் இருக்குது. மற்றது அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பேரவைக்கு வந்து 4 கடிதத்துக்கு மேலே கொடுத்துருக்கிறேன். இந்த 4 கடிதத்தில் ஒரு கடிதத்துக்கும் இன்னும் பேரவையிலே அதை கலந்து ஆலோசிக்கப்படவில்லை. இதுக்கும் இந்த சிஸ்டத்தில் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு குறைபாடு ஏன்னா, இந்த ஹையர் எஜுகேஷன் அந்த கவுன்சில் ஃபார்ம் பண்ணின முதலாவது மீட்டிங்கிலேயே அஜெண்டாவுக்குள்ள வார விஷயம் மட்டும்தான் இந்த கவுன்சிலில் கலந்து ஆலோசிக்கப்படும் என்றது எடுக்கப்பட்ட முடிவு. அதாவது வந்து உயர்கல்வி அமைச்சினால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு முடிவு. இந்த முடிவினாலே இந்த குறைபாடுகளை எங்களை போன்ற தொழிற்சங்கங்கள் மாணவர்களுடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யறதுக்கான எந்த அணுகுமுறையும் இங்கே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு மாணவர்கள் வந்து கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களில் நிறைய பழிவாங்கல்கள், அதாவது வந்து திடீரென அவர்களுக்கு அவுட் பவுன்ஸ் போடுறது, அவுட் பவுன்ஸை வித்ட்ரா பண்ணுறது, பரீட்சைகளில் குளறுபடி, அட்டெண்டன்ஸில் குளறுபடி, இப்படியான நிறைய முறைப்பாடுகள் இருந்தாலும் மாணவர்கள் கூட, அதாவது இந்த எமது சமூகத்தினுடைய ஒரு அதாவது வந்து அடித்தூண்கள் எங்களுடைய மாணவர்கள், அவர்களை சரியாக வழிப்படுத்த வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. இந்த அதாவது வந்து எமது சப் கமிட்டி உறுப்பினரையும் நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இவர் வந்து எங்களுடைய அரசு, அதாவது வந்து அரசுக்கு மிகவும் பொறுப்பான ஒரு பதவியில இருக்கிறவர், எங்களோட சமூகம் சார்ந்து இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இது குற்றம் செய்தவர்களுக்கான விசாரணை வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேணும். என்னன்னு சொன்னால் கன விசாரணை நடக்குது, கோப்பிண்டிக்கில் ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு, பிரைமரி கமிஷன்ல ரிப்போர்ட் பண்ணி என்ன நடந்தாலும் பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே இருக்கிற விசாரணைகள் எல்லாமே மூடி மறைக்கிற ஒரு விசாரணையாக தான் இருக்குது, வெளிப்படைத்தன்மையற்ற விசாரணைகளா இருக்கு. அப்ப நாங்கள் கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னால், இந்த விசாரணைகள் எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக நடக்க வேண்டும். மற்றது என்னன்னு சொன்னால், இன்றைக்கும் கபினட் பேப்பர்ல போடப்பட்ட விஷயம் ஒரு தொழிற்சங்கமோ அல்லது அடிமட்ட மக்களோ என்ற இதில் என்ன போடப்பட்டது, எப்படி போடப்பட்டிருக்கின்றது எங்களுக்கு வெளிப்படை இல்லை. அப்ப நாங்கள் இந்த போராட்டத்தில் நிற்கிறதுக்கு எங்களுக்கு உத்தரவாதம் அந்த கேபினட் பேப்பர் என்ன முறையில போடப்பட்டது, எப்படி ஏன்னு சொன்னா எனக்கு தெரியும், பழைய கவர்மெண்ட்ல இருந்த நான் இந்த தொழிற்சங்கவாதியாக இருந்திருக்கிறேன். காலமே எங்களுடைய மொழி கொடுப்பனவு கூட 20 வருடத்துக்கு மேலாக கேபினட் பேப்பர் என்ற எழுத்து பிழை காரணமாக அது போடப்படவில்லை. என்னடா இப்படியான பழைய அனுபவங்கள் எங்களுக்கு நிறைய இருக்கு. ஆனா இந்த அரசு அது செய்யாதன்ற நம்பிக்கையும் இருக்கு. அந்த வெளிப்படைத்தன்மை எங்களுக்கு இருக்க வேணும் என்றதையும் இந்த தருணத்துல கேட்டுக்கொண்டு, எங்களுக்கு இந்த தன்னுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக வந்து எங்களோட போராட்ட நேரத்தில் இது சமூகம் தந்த எமது பாராளுமன்ற உறுப்பினருக்கு நன்றி கூறிக்கொண்டு.
இதில் வந்து எங்களோட சம்பளம் நீங்கள் ஏபி வந்து தொழிலாளிகள் குரலாக தான் ஆட்சிக்கு வந்த நீங்கள். ஆனால் நாங்கள் உங்களோட அரசாங்கம் ஆட்சி வர முன்னமே சம்பள உயர்வு கேட்டும் எங்களோட சம்பளத்தில் உள்ள குறைபாடுகள் கேட்டும் நெடுங்காலமாக போராடி வருகின்றோம். 2016லேருந்து போராடி வருகின்றோம். கடந்த வருடம் நான் வந்து 75 நாள் போராடினாங்க. தீர்வு தரப்படையில்லை. இதுவரையும் தீர்வு எதுவும் தரப்படையில்லை. ஏதை நீங்கள் கருத்தில் எடுக்காமல் இருக்கிறீங்க? போன பட்ஜெட்டில் நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் அந்த எங்களோட கோரிக்கை வந்து விசேடமான கோரிக்கை, பல்கலைக்கழக ஊழியர் கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து 112 105 வீதம் பெறணும், 92 வீதம் தான் வந்தது. அதில் இழக்கப்பட்ட அவ்வளவு இழப்பும் வந்து 2016லேருந்து இருக்குது. அந்த கோரிக்கையை விசேடமாக கருத்தில் கொண்டு அங்கட அந்த கோரிக்கையை அடுத்த பட்ஜெட்டுக்குள்ள போட்டு தீர்வு தரணும். இதை நீங்கள் கட்டாயம் வலியுறுத்தணும். நீங்கள் தமிழ் மக்களோட பிரதிநிதியாக போயிருக்கிறீங்க, இங்கே வந்திருக்கிறீங்க, அந்த விதையில இதையும் நீங்கள் கருத்தணும். எங்களோட ஊழியர்.
இந்த விடயம் சம்பந்தமாக நான் இந்த பிரச்சனைக்காக தான் வந்தேன். இப்போ அந்த ஆளணி பிரச்சனை சம்பந்தமாக தான் நான் உண்மையாக கதைச்சிருந்தேன். நான் அந்த விஷயம் சம்பந்தம் தான் உண்மையாக கதைக்க வந்தேன். நான் இது சம்பந்தம் உங்களோட கோரிக்கைகள் அனைத்துமே ஒரு மக்கள் பிரதிநிதியாக, ஒரு மக்களை நேசிக்கின்ற அரசாங்கமாக இந்த பிரச்சனையை நான் கட்டாயமே அந்த சபைக்கு கொண்டு போவோம். போய் இதுக்கான தீர்வை நாங்கள் கட்டாயம் கொடுக்க சொல்லி கேட்போம். எனவே எங்களோட தொடர்ச்சியாக கலந்துரையாடல் ஈடுபடுங்க. ஏனென்றால் இந்த பிரச்சனை நான் பேப்பரில் வந்த பொழுது உங்களோட தலைவர் அழைச்சி நான் ஃபோன் பண்ணி கேட்ட பொழுது அவர் முழுமையாக சொன்னார். அந்த தகவலை வச்சுக்கொண்டு நான் வேறு தகவலை கலெக்ட் பண்ணி இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறேன். இது சம்பந்தமான ப்ராசஸ் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ நீங்கள் கேபினெட் சம்பந்தம் மீட்டிங் சம்பந்த மினிட் சம்பந்தமான விடயங்களை நான் உங்களுக்கு கலந்துரையாடல் போட்டு அறிவிப்பேன். இப்போ அது வரைக்கும் உங்களுடைய போராட்டங்கள் சம்பந்தமான முழு விவரங்களும் நான் உடனடியாக கல்வி அமைச்சுக்கு அறிவிப்பேன். அவரோட பல்கலைக்கழக மானியங்களுக்கும் அறிவித்து விஷயத்தை தெரியப்படுத்தும். அது ஒரு உங்களோட இந்த பிரச்சனையை நான் கட்டாயம் கொண்டு போன சம்பந்தம் நான் கலந்துரையாடுவோம் தொடர்ச்சியாக.
இதுக்கு மேலதிகமாக இன்னொரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து தொழிற்சங்கம், இந்த அரசாங்கம் வந்தோடனே தொழிற்சங்கத்துக்கான ஒரு முன்னுரிமை இருக்குது.
ம்
தொழிற்சங்கம் நிறுவனத்தோட வந்து கட்டாயம் கலந்துரையாடல் செய்ய வேணும் என்ற ரீதியில கலந்துரையாடல் செய்ய வேணும்.
ம்
அதாவது வந்து இணக்கப்பாடு மிட்டிகேஷன் வந்து நடந்து கொண்டிருக்க வேணும் கண்டினியூ என்று சொன்னதுக்காக 3 மாதத்துக்கு ஒரு காலாவது கட்டாயம் அந்த நிறுவனத்தோடு அந்த தொழிற்சங்கங்களுக்கான கலந்துரையாடல் நடக்க வேணும் என்றது அரசாங்கத்தின் இது.
ம் ம்
இது தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் 3ஆம் மாதம் ஒரு ஒர்க் ஷாப்பும் வச்சு மினிஸ்ட்ரி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணினது. ஆனால் அதுக்கான செயற்திட்டம் இன்னும் அதாவது வந்து நடைமுறை வடிவிலே இல்லாமல் இருக்கு. இதையும் கருத்தில் கொள்ளுமாறு எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது.
அதையும் முன்னெடுப்போம். அதை நான் முன்னெடுப்போம்.
அதோட இந்த ஆளணி பிரச்சனை வந்து தனியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரச்சனை மட்டும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
ஏன்னு சொன்னால் யூஜிசி வந்து இங்கேருந்து ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பட்டாலும் ஒரு ஆள் ரிட்டையர் பண்ணாலோ ரிசைன் பண்ணாலோ டீட்டெயில் எடுத்து கொண்டாந்து இருக்குது. அப்போ இங்கே இருந்து பிழையான தகவல் போயிருந்தா கூட அவர்கள் அதை கவனத்தில் எடுத்துருக்கணும்.
ஆமாம்.
என்ன சொன்னால் சும்மாவே இருக்கிறது தானே. அப்போ இங்கே எவ்வளோ பேர் நிரந்தர நியமனம் இருக்குது, எவ்வளோ ஹார்டர் இருக்குன்ற விஷயத்தை அவர்கள் கவனத்தில் கொண்டு இங்கே பிழையான தகவல் போட்டு தான் அடிச்சு கேட்டுக்கணும். ஏன் இவ்வளோ விஷயம் வந்துக்கண்டு
இப்போ நீண்ட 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 காலமாக வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் நான் காலங்களில் வந்து போதிய வகையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படவும் இல்லை, செய்யப்பட்ட முறைகளும் வந்து தவறாக காணப்பட்டது. ஆனால் இப்போ நாங்கள் அதை சரியான முறையில் கொண்டு போகிறபடியால் படிப்படியான முறையில் இந்த பல்கலைக்கழகத்தில், நான் பல்கலைக்கழகத்தில் கூட புது புது ஃபேக்கல்ட்டி கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.
நான்கு
4 ஃபேக்கல்ட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆரம்பிக்கப்பட்டது பின்னரும் ஆளணிகள் வந்து சீராக்கப்படவில்லை, அது எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் அதை சரியான முறையில் செய்ய வேண்டும்ன்றதுக்காகத்தான் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் டிலேயாக இருக்குமே தவிர மற்றும்படி அது நடக்கும். அதுக்கான முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு வழங்கப்படும். இந்த பல்கலைக்கழகத்துக்கு காணப்படுற அத்தனை பிரச்சனைகளும் வந்து நாங்கள் அங்கே கொண்டு செல்வோம்.
மற்றது வெளிப்படையான ஆட்சியர்ப்பு நடவடிக்கையை உறுதிப்படுத்தணும்.
ஆமாம்,
என்ன சொன்னால் ஓப்பனாக கோல் பண்ணி அதில் எந்த விதமான மோசம் நடக்கிற விஷயத்தையும் உங்களுடைய அரசாங்கம் உறுதிப்படுத்தி ஆகணும்.
அது நடக்கும். அதுதான் எங்கள் அரசாங்க நோக்கம்.
ஏன்னா யூனியன் நோக்கம் அதுதான்.
உங்களுக்கு தெரியும் தானே?
பட் எக்ஸ்கியூஸ் மீ, மற்றது வந்து
ஒரு ஒரு நிமிஷம். இங்கே எங்களோட தற்காலிக ஊழியர்கள் வந்து உங்கள்ட்ட ஒரு கோரிக்கையை சமர்ப்பிக்கிறோம். உண்மையில் தாங்கள் எத்தனை பேர் இருக்கணும், எவ்வளோ காலமாக இருக்கணும் அந்த கோரிக்கையை.
என்னன்னு சொல்லி சொன்னால், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக இங்கே ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த நாட்சம்பளம் மாதிரி தான் அது வந்து மந்த்லியில் வந்து கொண்டிருக்கணும். இப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு போதிய நிலைமையில இல்லை. இப்போ அது மற்ற எங்களோட நிரந்தர ஊழியரோட ஒப்படைக்க மிகவும் மூன்றில் ஒரு பங்கு தான் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. இப்போ இது வந்து ஒரு கம்பெனி ஊடாக தான் எங்களை எடுத்து வச்சிருக்கணும். உண்மையில் தலைவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பணிபுரிஞ்ச எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை. இப்போ நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்கள்கிட்ட இப்போ மொத்தமாக 134 பேர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துலேயும் Kilinochchi வளாகத்தில் 31 பேரும் வேலை செய்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களை இப்போ நிரந்தர நியமனங்களை வழங்கிக்க இப்போ எங்களுக்கு முதல் கட்ட ஒரு நடவடிக்கையை ஏற்படுத்தி தந்ததுக்கு பிறகு இப்போ வெளியில் அதுக்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, உங்களோட பிரச்சனை தெரியும். இது இந்த இதுலேயும் இருக்குது. அதாவது ஈகிள் என்ற நிறுவனத்துக்கு தான் இந்த இது ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும், அதை கூட தான் அந்த காசு பே பண்ணப்படும்னு சொல்லியும் நான் எனக்கு அறிஞ்சிருக்கிறேன். இது சம்மந்தம் நாங்கள் அதை எங்களோட மோசம் ஒன்று நான் போட்டிருக்கிறேன், பாராளுமன்றத்தை போட்டிருக்கேன். அதுக்கான முடிவுகளை எதிர்பார்த்திருக்கிறேன். இது சம்மந்தமாக அடுத்த கூட்டங்களிலே நான் நிச்சயமாக உங்கள் சார்பில் கட்டாயம் கலந்துரையாடி நான் அதுக்கான கட்டாயம் கருத்தில் முன்வைப்பேன்.
இன்னொரு கோரிக்கை இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இது வந்து சில வேளை இப்போ.
சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தமை தொடர்பில் வவுனியாவில் போலீசாரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தவர்கள் தொடர்பில் விசாரணை செய்ய போலீசாரின் விசேட பிரிவு ஒன்று அண்மையில் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பலருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வவுனியாவிலும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் விற்பனை, மக்களிடம் அதிகமான காசோலிகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்டு சொத்துக்களை பெற்றமை, மோசடியான முறையில் காணிகளை அபகரித்து சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் போலீசார் சிலரிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கு அல்லது போலீசாருக்கு வழங்கினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவு குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் இதில் நிபுணர்கள் அல்ல என்றும் இந்த கல்வி சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிர்வாகம் மட்டுமே வடிவமைப்பதாகவும் நாலக கலுவே தெரிவித்திருக்கின்றார். தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு இந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளது என்றும் அமைச்சு அதை நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் விளக்கினார். தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாட நேரத்தை 1 மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்தது. ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாட நேரம் 50 நிமிடங்களாக குறைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரைகளின்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அதன் முக்கிய கொள்கைகளை மாற்ற முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி செம்மணி அணையா தீபம் முற்றத்தில் அடையாள போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை மெதடிஸ்ட் திருச்சபையினரின் ஏற்பாட்டில் இன்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நாட்டில் இருக்கும் இனங்களுக்கு இடையிலான பிரச்சினை தொடர்பில் ஒரு வார்த்தை கூட தெரியாத இன்றைய அரசாங்கம் தீர்வை தரும் என நம்புவது சாத்தியமற்ற ஒன்று என இலங்கை திருச்சபையின் யாழ் குரு முதல்வர் செல்வன் இதன்போது தெரிவித்தார். இதன்பொழுது ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், செம்மணி என்பது இனப்படுகொலை நடத்தப்பட்டதன் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு சாட்சியமாகும். இந்த சாட்சியமே இன்று இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றது என்பதையும் அதற்கான நீதி வேண்டும் என்பதையும் சர்வதேசத்துக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. எனவே அதற்கான வலுப்படுத்தலை நாம் ஒவ்வொருவரும் முன்னெடுப்பது அவசியமாகும். அதற்காகவே மெதடிஸ்ட் திருச்சபை இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இதேவேளை கொல்லப்பட்டவர்களின் குருதிகள் தமக்கான நீதியை பெற்று தாருங்கள் என உங்கள் ஒவ்வொருவரிடமும் ஓலமிட்ட வண்ணம் இருக்கின்றன. அந்த ஓலங்களுக்கு நாம் நீதியை இலங்கை அரசிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. எனவே சர்வதேசத்திடம் இதற்கான நீதியை கோரி நிற்கின்றோம் என தெரிவித்தார். இதேவேளை மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி ஆலை விவகாரம் மக்களின் நலன்களுடன் அவர்களது கருத்துக்களுக்கு முதன்மை கொடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்று மன்னார் மக்களின் அன்றாட பிரச்சினைகளுள் ஒன்றாக இந்த காற்றாலை விவகாரம் மாறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாதாள உலக தொடர்புகள் உள்ளவர்களை தவிர வேறு யாருக்கும் அவர்களின் வாழ்க்கை பாதுகாப்பு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மிதிகம லசா கொலை செய்யப்பட்டு சுமார் 3 நாட்களுக்கு பிறகு தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கு பின்னால் உள்ள அரசியல்வாதிகளும் வெளிப்படுவார்கள். அவர்கள்தான் மிகவும் கவலைப்படுவார்கள். மிதிகம லசா உட்பட ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள உள்ளூராட்சி நிறுவனங்களின் 35 தலைவர்கள் உள்ளனர். இப்போது மற்ற 34 பேரோ எங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களின் தலைவர்களோ அல்லது பிற கட்சிகளால் கட்டுப்படுத்தப்படும் நிறுவனங்களின் தலைவர்களோ இதுபோன்ற பிரச்சனையை எதிர்கொண்டதில்லை. நாட்டில் ஒரு மக்கள் பிரதிநிதி இந்த வழியில் சுட்டுக் கொல்லப்படுவதை நீங்கள் ஒருபோதும் பார்க்க மாட்டீர்கள். எனவே அத்தகைய தொடர்புகள் உள்ளவர்கள் அச்சுறுத்தல்கள், உயிர் பாதுகாப்பு பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள். இல்லையேல் வேறு யாரும் இதுபோன்ற பிரச்சனையை எதிர்கொண்டதாக நாங்கள் நினைக்கவில்லை என்றார். இலங்கை தற்போது அத்தியாவசிய மருந்துகள் உட்பட 380க்கும் மேற்பட்ட மருந்துகளின் பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றது என முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மருத்துவமனைகள் உட்பட அனைத்து மருத்துவமனைகளும் கடந்த 4 மாதங்களாக இரத்த பரிசோதனைகளை மேற்கொள்வதை நிறுத்திவிட்டதாக தெரிவித்தார். அவர்கள் ஆய்வகங்கள் மூலம் அதை நடத்துகின்றார்கள். இரத்த பரிசோதனைகள் வெளியிலிருந்து செய்யப்படுகின்றன. நோயாளிகள் பணம் செலவிடுகின்றார்கள். எனது பதவிக்காலத்தில் மருத்துவமனைக்கு வெளியே சோதனைகள் நடத்தப்படுவதை நான் தடை செய்தேன். நான் சோதனைகளை வைத்தியசாலைகளில் இலவசமாக செய்தேன். ஆனால் இன்று அவை பணத்திற்காக நடத்தப்படுகின்றன என்று கூறினார். அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படும் நோயாளிகளுக்கு இப்போது மருத்துவ பொருட்களின் பட்டியல் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். ஒரு மருத்துவர் சமீபத்தில் ஒரு நோயாளிக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சைக்கு குறைந்தபட்சம் 50,000 மதிப்புள்ள பட்டியல் வழங்கப்படுவதாகவும் சிலவற்றின் விலை ரூபாய் 1 லட்சத்து வரை இருக்கலாம் என்றும் குறிப்பிட்டார். திடீர் செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இத்தகைய சூழ்நிலைகளில் மருத்துவ செலவுகளுக்காக 50,000 முதல் 1 லட்சம் வரை நோயாளிகள் எவ்வாறு சமாளிக்கின்றார்கள் என்றும் முன்னாள் சுகாதார அமைச்சர் கேள்வி எழுப்பினார். அரசாங்க டிஜிட்டல் கட்டண தளமான கவர்மெண்ட் பே மூலம் வடமாகாணத்தில் போக்குவரத்திற்கான அபராதம் செலுத்தும் முறை இன்று கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன்விருத்தி மண்டபத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். குறித்த நிகழ்வில் கடற்தொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் சி தனபால, வன்னி பிரிவுக்கான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட போன்ற பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். நிகழ்வின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டு கடற்தொழில் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். டிஜிட்டல் மயமாக்கலை நாடு முழுவதும் அமுல்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். இதன் மூலம் இணைத்திறனான சேவையை வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. கட்டணங்கள் மட்டுமின்றி அபராதத்தையும் கவர்மெண்ட் பே மூலம் செலுத்துவதன் மூலம் கால வீணடிப்பு குறைக்கப்படுகின்றது. போலீசாரின் சேவையும் இது இலகுபடுத்தும். மக்களுக்கு நேர வீணடிப்பும் இருக்காது. நவீன முறைமை என்பது வெளிப்படைத்தன்மையானது. எனவே போலீசார் மீதான விமர்சனங்களுக்கும் இதன் மூலம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டத்தை மக்கள் மத்திக்கு கொண்டு செல்லும் பொறுப்பை எமது ஊடக தோழர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றேன் என்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் எழுவான்கரை பகுதிக்குள் ஊடுருவியுள்ள காட்டு யானைகளை 2 தினங்களில் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் ஜீவராசிகள் திணைக்களம் ராணுவத்தினர் இணைந்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் எழுவான்கரை பகுதியில் சில வாரங்களாக தொடரும் காட்டு யானை அட்டகாசத்தினை கட்டுப்படுத்துவது தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் இன்றைய தினம் மாலை மட்டக்களப்பு மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஏற்பாடு செய்த இக்கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர் தட்சிணா கௌரி தினேஷ், பிரதேச சபை தவிசாளர் செந்தில்குமார் என்று பலர் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட குருக்கல்மடம், மாங்காடு, தோட்டாத்தீவு, களுதாவளை, களுவாஞ்சிக்குடி ஆகிய பகுதிகளில் புகுந்துள்ள காட்டு யானைகள் தொடர்பிலும் அவற்றினை வெளியேற்றுவது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது.